ியமானவர்களே பரமபிதாவவர் அருளி செய்த பத்து கட்டளைகளையும் அதன் விளக்கத்தையும் பரமபிதாவின் கிருபையால் உங்கள் இதயவாசலுக்கு மிக பணிபன்புடன் அனுப்புகிறேன் உயர்வான பரமபிதா திருமையாலே உருவான கற்பனையும் மகிமையாலே அறிவுடைய மனித குலம் இனிது வாழ அளந்து சொன்ன பொன்மொழிகள் கேட்க வாரி பாவிகளுக்காக பாடுபட்ட பரம பிதாவின் கட்டளை பத்து பெரும் பரந்த உலகத்தை சிறப்புடன் வாழ வைத்தெடும் ஞான முத்து பேதும் மனித வாழ்க்கையின் சொத்து முதற்கட்டளை என்னை என்று உனக்கு வேறு தேவர்களை உண்டாக்க வேண்டாம் பல வழி செல்லும் மனிதரை ஒரு மனித நல்வழி சொன்னார் ஒன்றே ஒன்றே என்றவர் மார்க்கம் சொன்னார் என்று மார்க்கம் சொன்னார் இரண்டாம் கட்டளை மேலே வானத்திலேயும் கீழே பூமியிலேயும் பூமியின் கீழ் தண்ணீரிலேயும் உண்டாயிருக்கிற அவைகளுக்கு ஒப்பான ஒரு சுருபத்தியானாலும் யாதொரு ஆனாலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் தேவிக்கவும் வேண்டாம் வெளுத்ததெல்லாம் பசும் பாலனை விடாதே கையில் விளக்கு இருந்தும் கிணத்தில் விழுந்தவன் அவன் கதை நீ துணியாதே என்று மார்க்கம் சொன்ன மூன்றாம் கட்டளை உன் தேவநாயகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக தேவனை வழிபடும் முறைகளை மறந்து அலைந்தவர் உலகத்தில் பலர் உண்டு இது தெரிந்து நடக்காமல் தேவன் நாமத்தை தெவிப்பதினால் என்ன பலன் உண்டு சிந்தனை இன்று இதுவே மனிதனின் தொண்டு என்று மார்க்கம் சொன்னா நான்காம் கட்டளை ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆதரிக்க நினைப்பாயாக உழைப்புக்கு ஆறு நாட்களை ஒதுக்கி மறுநாள் வேளையிலே மனக்கழிப்புடன் பரிசுத்த நிலையுடன் தேவனை வழிபடி கிழமையிலே பெறுவாய் உன் வாழ்க்கையிலே பெறுவாய் உன் வாழ்க்கையிலே என்று மார்க்கம் சொன்ன ஐந்தாவது கட்டளை உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக உண்மையில் அன்னை தந்தை சொந்த போல் காப்பது அறிவுடைமை மேலும் அன்பாயிருப்பது ஒரு கடமை என்று அன்பாக கூறும் கர்த்தாவின் வார்த்தையை அறிந்து நடந்தாலே நன்மை தர்ம அனுபவ வாழ்க்கையின் உண்மை என்று மார்க்கம் சொன்னார் ஞான மார்க்கம் சொன்னார் கட்டளை கொலை மன ஆதிரமே பொல்லாது தேவ வாக்கியத்தை படிப்பவர்க்கு தீய கொலை கூடாது இழி தொழிலாம் கொலை தொழிலை செய்வதாலே வாழ்வில் இனிக்கும் கசப்பு இரண்டு மின்றி போகும் தன்னாலே இதை எண்ணி பார்த்து உண்மை வழி காண்பதினாலே நன்மை இருக்குது வார் உலகத்திலே நீதி முன்னாலே என்று மார்க்கம் சொன்னார் ஞான மார்க்கம் சொன்னார் ஏழாவது கட்டளை விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக விபச்சாரம் பெருங்குத்தும் மறக்க கூடாது கற்பை விலையாகும் பொருளாக நினைக்கக்கூடாது தவறான வழியில் ஆண் நடக்க நடக்கக்கூடாது கால சந்த கடை பொம்மை போல வாழக்கூடாது என்று மார்க்கம் சொன்னார் ஞான மார்க்கம் சொன்னார் எட்டாவது கட்டளை களவு செய்யாதிருப்பாயாக அழுது பிறந்த மனிதனுக்கு கவலை கூடாது அந்த கவலை தீரம் உழைத்து வாழ மறக்க கூடாது குடிய களவு தொழிலை செய்து வாழ நினைக்க கூடாது என்று கர்த்தர் சொன்ன புன்மொழியை மறக்கப்படாது என்று மார்க்கம் சொன்னார் ஞான மார்க்கம் சொன்னார் ஒன்பதாம் கட்டணை பிறர்க்கு கிரோதமாய் பொய்ச்சாட்சி சொல்லாதிருப்பாயாக மனசாட்சி ஒரு பக்கம் இருந்திடும் போது அதற்கு மாறாக பொய் சாட்சி சொல்லக்கூடாது தனியிருக்க தாய்க வரும் பழக்கம் கூடாது பிறர்க்கு கவலையாகும் போனல் வழியில் நடக்க கூடாது என்று மார்க்கம் சொன்னார் ஞான மார்க்கம் சொன்னா பத்தாவது கட்டளை பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக மனிதன் பிறந்து அழிந்ததெல்லாம் ஆசையினாலே மனிதன் பிறந்து அழிந்ததெல்லாம் ஆசையினாலே பொன்னாசையினாலே பெண்ணாசையினாலே பொன்னாசையினாலே பேசும் மனிதன் வாழ நீதி கூறும் பத்து கட்டளை இது மாசிலாத பரமபிதா கூறும் கட்டளை இதுவே பத்து கட்டளை இதுவே பத்து கட்டளை